அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். பொதுவாக நம்முடைய வாழ்க்கையில் நமக்கோ நம்முடைய வாரிசுகளுக்கோ கந்திஷ்டி என்பது ஏற்படும் என்பதையும் இஸ்லாம் ஏற்றுக்கொள்கிறது. அதற்குண்டான நிவாரணங்களையும் பல்வேறு வகைகளில் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆனால் நாம் சில நேரங்களில் நமக்கு தெரிந்த சில வழிமுறைகளை அல்லது அனுபவத்தின் மூலமாக சில நடைமுறைகளை அல்லது மூட பழக்க வழக்கங்களான சில செயல்பாடுகளை செய்து அந்த கந்திஷ்டியிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்குண்டான முயற்சி எடுப்போம். ஆனால் ஒரு அழகிய வழிமுறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக துவாவாக நமக்கு கிடைத்திருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் கவலையோடு இருப்பதைக் கண்ட ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம், தங்களை கவலையோடு உங்களுடைய முகம் அடையாளம் தெரிகிறதே என்னவென்று கேட்கின்ற பொழுது, எனது பேர குழந்தைகளாகிய ஹசன் ஹுசைன் இரண்டு பேர்களும் கந்திஷ்டியினால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தியை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த கலிமாக்களின் மூலமாக நீங்கள் பாதுகாப்பு தேடியிருக்க வேண்டாமா என்று கேட்கின்றார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அது என்ன கலிமா சொல்லுங்கள் என்று கேட்கின்ற பொழுது, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த துவாவை கற்றுக் கொடுக்கின்றார்கள். அல்லாஹும்ம தல் ஷைத்தானல் அலீம் தல் மன்னில் கதீம் தல் வஜிஹில் கரீம் வலியில் கலிமாத்தி தாம்மாத்தி வத்தஅவாத்தில் முஸ்தஜாபாத்தி வஆஃபில் ஹசன வல் ஹுசைன மின் அன்ஃபுசில் ஜின்னி வ அயுனில் இன்சி. யா அல்லாஹ், மகத்தான அரசாங்கம் உடையவனே, பூர்வீக உபகாரம் உடையவனே, சங்கை முகு திருமுகம் உடையவனே, பரிபூர்ண கலிமாக்களுக்கும் ஏற்றுக்கொள்ளத்தக்க பிரார்த்தனைக்கும் அதிபதியே, ஜின்களின் மூச்சுக்களை விட்டும் மனிதர்களின் பார்வையை விட்டும் ஹசன் ஹுசைன் இரண்டு பேர்களையும் பாதுகாப்பாயாக என்ற துவாவை கற்றுக் கொடுத்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாவை ஓத ஹசன் ஹுசைன் இரண்டு பேர்களும் உடனடியாக திடகாத்திரத்தோடு எழுந்து விளையாட ஆரம்பித்தார்கள் என்பது மட்டுமல்ல, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் மக்களை பார்த்து சொன்னார்கள், சஹாபாக்களை பார்த்து சொன்னார்கள், நீங்களும் உங்களுடைய மனைவி மக்களுக்கு இந்த பிரார்த்தனையின் மூலமாக நீங்கள் பாதுகாப்பு தேடிக்கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். எனவே இன்ஷா அல்லாஹ் நம்முடைய வாரிசுகளுக்கோ நமக்கோ இந்த பாதிப்புகள் கண்திஷ்டியினுடைய இடையூறுகளை விட்டும் பாதுகாப்பு தேடுவது என்பது இந்த துவாக்களின் மூலமாக தேடுதல் மிக பொருத்தமாக இருக்கும். ஆனால் இந்த துவாவிலே கடைசியிலே ஆபில் ஹசன வல் ஹுசைன் என்று வருகிறது. அந்த இடத்தில் நமக்காக இருக்குமேயானால், நமக்காக பிரார்த்தனை செய்வோமேயானால் ஆஃபி நீ என்கின்ற வார்த்தையை புழங்கி ஹசன் ஹுசைனை விட்டுவிட்டு ஓதுவதும், அல்லது நம்முடைய உறவுகளுக்கோ நம்முடைய வாரிசுகளுக்கோ ஓதுகின்ற பொழுது ஆஃபி என்கின்ற வார்த்தைக்கு அடுத்தபடியாக அவர்களுடைய பெயர்களை உச்சரித்து ஓதி அவர்கள் மீது ஊதி விட வேண்டும். நமக்காக இருந்தால் நம்மின் மீது ஊதி தடவிக்கொள்ள வேண்டும் என்பதையும் இவை மூலமாக நாம் தெரிந்து கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.